Welcome to the world of fun. Chuddy chuddy, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles. Welcome to the world of fun. Chuddy chuddy, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles.
ஒரு காலத்தின் அடர்ந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய அழகான மரம் இருந்தது. அதன் கிளைகள் வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்திருந்தன. மேலும் அதன் இலைகள் பசுமையாகவும் பளபளப்பாகவும் இருந்தன. அது ஒரு மாயாஜால மரம். அதன் பெயர் பகிர்வு மரம். ஆம், அது பகிர்வு மரம் என்று அழைக்கப்பட்டது. ஏன் என்றால் அது தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தன. இந்த கதை இந்த அற்புதமான பகிர்வு மரத்தை பற்றியதுதான். என் அன்பான குழந்தைகளே, நாம் ஏன் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அது நம்மை எப்படி மகிழ்ச்சியாக ஆக்குகிறது என்பதை பற்றி இந்த மரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நண்பர்களே, இந்த மரத்தை பாருங்க, எவ்வளவு பெரியது, எவ்வளவு கம்பீரமானது. இந்த மரம் தனியாக வாழவில்லை. அதை சுற்றியுள்ள எல்லா உயிர்களுக்கும் அது ஒரு வீடு. பறவைகள் அதன் கிளைகளில் கூடு கட்டின. சிறிய அணில்கள் ஓடின. மேலும் முயல்கள் அதன் வேர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தன. மரத்தின் அடியில் குளிர்ந்த நிழலில் விலங்குகள் ஒன்றாக விளையாடின, ஓய்வெடுத்தன. பகிர்வு மரம் அதன் பழங்கள் தாராளமாக வழங்கியது. அதன் கிளைகளில் சுவையான பழுத்த பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. பறவைகள் மற்றும் அணில்கள் வந்து அவற்றை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டன. மரம் ஒருபோதும் இல்லை, எனக்கு குறைந்துவிடும் என்று நினைக்கவில்லை. அதற்கு தெரியும், தான் எவ்வளவு அதிகமாக பகிர்ந்து கொள்கிறதோ அவ்வளவு அதிகமாக அது மகிழ்ச்சியாக இருக்கும். கோடைக்காலம் வந்தபோது சூரியன் மிகவும் பிரகாசமாக பிரகாசித்தது. மற்ற சிறிய செடிகள் மற்றும் பூக்கள் வாடின. ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான நீர் கிடைக்கவில்லை. ஆனால் பகிர்வு மரம் கவலைப்படவில்லை. அதன் ஆழமான வேர்கள் நிலத்தின் அடியில் இருந்து தண்ணீரை இழுத்து அதை சுற்றியுள்ள சிறிய செடிகளுடன் பகிர்ந்து கொண்டன. நீங்கள் பாருங்கள், அது ஒருபோதும் சுயநலமாக இருக்கவில்லை. ஒரு நாள் தொலைதூர பயணம் மேற்கொண்ட ஒரு சிறிய பசியான குட்டி மான் பகிர்வு மரத்தின் அருகில் வந்தது. அது மிகவும் சோர்வாகவும் பசியாகவும் இருந்தது. பகிர்வு மரம் அதை பார்த்தது. அதன் கிளைகளை மெதுவாக கீழே கொண்டு வந்து குட்டி மான் சாப்பிடக்கூடிய பழங்களை வழங்கியது. குட்டி மான் நன்றியுடன் சாப்பிட்டு பிறகு மரத்தின் அடியில் ஓய்வெடுத்தது. மரத்தின் நிழல் அதற்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது.
இப்படியே நாட்கள் கடந்து சென்றன. பகிர்வு மரம் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும், அதன் நிழல், அதன் பழங்கள் மற்றும் அதன் வீட்டை எல்லா விலங்குகளுடன், பறவைகளுடனும் பூச்சிகளுடனும் பகிர்ந்து கொண்டது. மேலும் அது ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்தது. மேலும் அழகாகிக் கொண்டே இருந்தது. அதன் மகிழ்ச்சி அதன் கிளைகளைப் போலவே பரவிக்கொண்டே இருந்தது. நண்பர்களே, இந்த பகிர்வு மரம் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நம்மிடம் இருப்பதை பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் போது நம்மிடம் எதுவும் குறைந்து போவதில்லை. மாறாக நம் மகிழ்ச்சி பெருகுகிறது. நீங்கள் ஒரு விளையாட்டு பொருளை பகிரும் போது உங்கள் நண்பர் மகிழ்ச்சியாக இருப்பார். மேலும் நீங்கள் அதைவிட அதிகமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் உணவை பகிரும்போது பசியுடன் இருக்கும் ஒருவர் திருப்தி அடைவார். மேலும் நீங்கள் அதை நன்றாக உணர்வீர்கள். எளிமையான இனிமையான புன்னகையுடன் கதை முடிவடைகிறது. நன்றி குழந்தைகளே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சுட்டி சுட்டி வேர்ல்டை Subscribe செய்யுங்க. Thank you.